ஹாய், நான் உங்கள் வந்தை ஃபாசில். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து பேசுகிறேன். தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோறு. லாங்லேருந்து வர்றவங்க மேல்மருவத்தூரில் இறங்கி மேல்மருவத்தூர்லேருந்து ஜஸ்ட் வெறும் 27 கிலோமீட்டர் தான் வந்தவாசி. வந்தவாசி வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னு கேட்டு, ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னு கேட்டு அங்கே இறங்கிடுங்க. அந்த இடம் தான் நம்மளுடைய பாயிண்ட். வேறு எங்கேயும் நீங்கள் அலைய வேண்டியதில்லை. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாண்ட வந்துருங்க, வேறு எங்கேயுமே போகாதீங்க. யார் வந்தாலும் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் நம்மளுடைய லேண்ட்மார்க்கு. அங்கே வந்துருங்க. அங்கே வந்துட்டு 9677701701 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தி, அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வண்டியை உங்களால் நோட்டிஃபிகேஷனில் அடிக்கடி பார்க்க முடியும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வண்டியை உங்களால் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஒரு 2019 போனதுக்கப்புறம் தான் இன்னொரு 2019 விளம்பர வீடியோ போடுவோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஏற்கனவே ஒரு 2019 வீடியோ போட்டிருந்தேன். அந்த வண்டி வந்து அட்வான்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தபடியாக பாருங்கள், சேம் குவாலிட்டி அதே மாதிரி கண்டிஷனில் இன்னொரு வண்டி போடுறோம் பாருங்கள். 2019 சிங்கிள் ஓனரு, செய்யார் ஆர்டிஓ. இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல மட்டும் ஒரிஜினல் ஸ்டிக்கர் ஒன்று வரும். அந்த ஸ்டிக்கர் ஓட்டிட்டா வண்டி ஒரிஜினாலிட்டி ஆகிடும். இந்த ஸ்டிக்கர் மட்டும் தான் ஓட்டணும், பாக்கி அது வண்டியிலே இருக்குது, எடுத்து ஓட்டிடலாம். வண்டி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா 2019 சிங்கிள் ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் 2 வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி இங்கே பாருங்கள், ஷீட் கவர்லாம் வந்து கிழிஞ்சு போயிருக்கு இல்லையா, இந்த கண்டிஷனில் தரமாட்டேன். வண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல ஒரு சீட், நல்ல குவாலிட்டியான சீட்டு போட்டு ஃபாஞ்சி வச்சு பக்காவாக தச்சு, இது வந்து ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எடுத்ததுலேருந்தே கம்பெனியில் வந்த ஷீட் இது. இதெல்லாம் எடுத்து கடாச்சிட்டு வேறு ஷீட் போட்டு கொடுத்துருவேன். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது, எந்த ஒரு குறையும் இருக்காது. வண்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரே ஒரு சின்ன ஸ்க்ரூ கூட நீங்கள் வாங்கி போட வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்கும். ஷோரூம் கண்டிஷன் வண்டி. கம்பெனிலேருந்து வரும்போது எப்படி நீங்கள் பார்த்தீங்களோ வண்டியை அந்த கண்டிஷனில் இருக்கும். இன்றைக்கி போய் நீங்கள் ஷோரூமில் எடுத்தீங்கன்னா எப்படி இருக்கும், அந்த கண்டிஷனில் இந்த 2019 நீங்கள் பார்க்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நிற்கிற இடம் வந்தவாசி எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங்கில். இந்த நம்பர், அதாவது ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிங்க, 9677701701 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங். நம்மகிட்ட முற்றிலுமே ஃபைனான்ஸ் கிடையாது, அதை ஞாபகத்தில் வச்சுங்க, ஓகேங்களா? நம்மகிட்ட முற்றிலுமே ஃபைனான்ஸ் கிடையாது, அதே மாதிரி பேரம் கிடையாது. ஜஸ்ட்டில் எங்களால் முடிஞ்சது ஒரு 2 ரூபா 3 ரூபா 5 ரூபாய்க்குள்ளே தான் கம்மி பண்ணுவேன், அதுக்கு மேலே கம்மி பண்ண மாட்டேன். பாடி நானே கட்டியிருக்கேன். 2019 மாடலு, சிங்கிள் ஓனரு. பாடி வந்து 27,000 கொடுத்து ஒரிஜினாலிட்டியாக பாடி நானே கட்டியிருக்கேன். வரும்போது அரை பாடியாக வந்தது, நான் பாடி கட்டியிருக்கேன். பின்னாடி எல்லாம் பார்த்துங்க, ஃபுட் ரெஸ்ட்லேருந்து எல்லாமே வச்சு பக்காவாக கட்டியிருக்கேன் வண்டி பாடி. தேவைப்படுறவங்க 9677701701 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி சேனலை முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அதை பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும் மறக்காதீங்க.
அதை ஆல் கொடுக்கவும் மறக்காதீங்க. ஓகேங்களா? இந்த வண்டி தேவைப்பட்டது அப்படின்னா கால் பண்ணுங்கள். அதே மாதிரி 2005லேருந்து 2020 வரலும் BS4, BS2, BS3, BS1 எல்லாமே நம்மகிட்ட எப்போவுமே அவைலபிளில் இருக்கும். சேஸ்லேருந்து எல்லாத்தையும் பார்த்துங்க. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்கும். எந்த ஒரு குறையும் இல்லாமல் வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்கும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி FM auto consulting. Phone number 9677701701. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 2019 மாடல், இன்னமும் நிறைய 19 மாடல்லாம் 18 மாடல்லாம் கூட இருக்குது. தேவைப்படுறவங்க இதை பாடியை பாருங்கள், எவ்வளோ அழகாக கட்டியிருக்கேன்னு. அப்படியே எடுத்துன்னு போனால் ஒரு ரூபா செலவு இல்லாமல் வண்டியை ஓட்டிக்கலாம், எந்த ஒரு குறையும் இருக்காது. அதனால் தேவைப்படுறவங்க மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், 9677701701 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதேமாதிரி பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு அங்கே இறங்கிட்டு இங்கே இறங்கிட்டு ஆட்டோக்காரர்கிட்ட இல்லை யாருக்கிட்டையுமே எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. கேட்டிங்கனாக்கா எடுத்துன்னு வந்து விட்டுட்டு 1000 ரூபா 500 ரூபா கமிஷன் கேட்பாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் என்கிட்ட ஒரு வண்டி இருக்குங்க காட்டுறேங்க அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போயிட்டு எங்கேயாவது மாட்ட விட்ருவாங்க. இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. அதனால் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், யார்கிட்டயாவது நீங்கள் அட்ரஸ் கேட்குறன்ற பேரில் எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அவன் கூட்டின்னு போகிற வாங்கன்னு கூட்டின்னு வந்து விட்டு நான் தானே கூட்டின்னு வந்தேன் ஒரு 1000 ரூபா கமிஷன் கொண்டேன் அப்படின்னு கேட்பாங்க. அதனால் அதை உங்கள் மேலே வைக்க வேண்டியதாக ஆகிடும். அது ஒன்று. ரெண்டாவது வந்து எங்கேயாவது கிராமங்களில் அவங்க வண்டியை ஓட்ட போகிற இடத்துல ஏதாவது சேல்ஸுங்க இந்த வண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வண்டியை கூட்டின்னு போய் காட்டி உங்கள்கிட்ட எப்படியாவது அட்வான்ஸை பிடுங்க பார்ப்பாங்க. கையில் இருக்கிற காசை பிடுங்கிட்டு உங்களை அனுப்பி விட்ருவாங்க. அதனால் தயவுசெய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. அட்ரஸ் கூட கேட்காதீங்க. உங்களுக்கு ஆட்டோவில் வரணும் அப்படின்னா ஆட்டோக்கார்ட்ட ஃபோனை கொடுங்க, நான் பேசிக்கிறேன். ஓகேங்களா? அதனால் தயவுசெய்து அட்ரஸ் கேட்காம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னு கேளுங்க. எது கேட்டாலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னு கேட்டு என் நம்பர் 9677701701 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். புரியுதுங்களா? இந்த நடுவில் உள்ள ஸ்டிக்கர் மட்டும் தான் ஓட்டணும். வேறு எல்லாமே வண்டி ஃபினிஷிங் ஆகிடுச்சு. வண்டி 2019 மாடல், சிங்கிள் ஓனர், செய்யார் RTO, 2 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸு கரண்ட்டு. வண்டியில் அதாவது நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். ரேட்டு எவ்வளோன்னு கேட்டு கமெண்ட் பண்ணாதீங்க. ரேட்டு வேணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம நம்பருக்கு 9677701701 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஏன் ரேட்டு சொல்ல மாட்டோம், ஏன் ரேட்டை கமாண்டில் பண்ண மாட்டோம் அப்படின்னா காரணம் இருக்குது. இதே 2019 ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ரேட் வரும். ஏற்றத்தாழ்வுகள் ஒவ்வொரு நேரத்தில் மாறி மாறி வரும். அன்றைக்கி கொடுத்தது கம்மியாக இருந்தது, இன்றைக்கி கொடுத்தது அதிகமாக இருக்குதுன்ற பிரச்சனைலாம் இருக்குது. இன்னும் நிறைய சிக்கல்கள் இருக்குது. பாடி கட்டியிருந்தால் ஒரு ரேட் வரும், பாடி கட்டாமல் இருந்தால் ஒரு ரேட் வரும், அரைபாடியாக இருந்தால் ஒரு ரேட் வரும், எஃப்சி இன்சூரன்ஸ் இருந்தால் ஒரு ரேட் வரும், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாமல் இருந்தால் ஒரு ரேட் வரும். அதில் டிஃப்ரெண்ட் வர்றதால தான் நம்ம ரேட்டை மென்ஷன் பண்ண மாட்டோம். தயவுசெய்து கால் பண்ணி இந்த வண்டி என்ன ரேட்டு, இந்த நம்பர் இருக்கு இல்லையா, இந்த வண்டியோட நம்பரை சொல்லி ரேட்டு என்ன அப்படின்றத விசாரிச்சிங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வந்தை ஃபாசில். தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோர்.